நீங்க எல்லாம் சாதி வேணாம்னு சொல்றீங்களே, அப்புறம் ஏன் அரசாங்கம் கொடுக்குற ஒதுக்கீடை நீங்க வந்து பயன்படுத்திக்கிறீங்க? நீங்க வேலை வாங்கிக்கிறீங்க, படிப்புக்கான வந்து இடஒதுக்கீடை பெற்றுக்கிறீங்க, அப்புறம் எதுக்கு நீங்க சாதி வேணாம்னு சொல்லி ஒன்னு சொல்றாங்கல்ல, இதுக்கு உங்களுடைய பார்வை என்ன சொல்லுங்க.
மொத்தம் வந்து 69% இடஒதுக்கீடு இருக்கு தமிழ்நாட்டில். இந்த 69ல பட்டியலின மக்களுக்கு 18% தான். 1% வந்து பழங்குடியினருக்கு, மிச்சம் 50% அனுபவிக்கிறது யார்? இவங்க எல்லாரும் தான். பிசி அண்ட் எம்பிசிங்கிறது வந்து நம்ம பெரும்பான்மையான ஜாதிகள் வந்துடும். குறிப்பாக ஜாதி பெருமை பேசிக்கிட்டு இருக்கிற ஆட்களுடைய எல்லா ஜாதியும் கிட்டத்தட்ட அதுல அடங்கிரும். முதல்ல புரிதல் என்ன இல்லைன்னா, நமக்கு 50% இருக்குன்னே தெரியாம 18% வாங்குறவர்களுக்கு எதிராக பேசுறதாக புரிஞ்சுக்கிட்டு யானை தான் நிலையில மண்ணள்ளி போகுதுன்னு ஒரு கதை இருக்குல்ல, அதான் அந்த இடஒதுக்கீடு எதிரான மனநிலை. சமூக அந்தஸ்துங்கிறது எப்படி வரும்? உங்களுக்கு யாரெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க? படிச்சிருந்தா படிச்சவர்களுக்கு யாரெல்லாம் கான்டாக்டா இருப்பாங்க? ஒரு தலைமுறை படிச்சிருக்கு, அடுத்த தலைமுறை படிக்குது, அதுக்கு அடுத்த தலைமுறை படிக்குது. அப்ப அந்த ஜாதியின் காரணமாக கல்வி கிடைச்சிருக்கு, நல்ல மரியாதை கிடைச்சிருக்கு. அப்ப அவர் எங்க இருப்பாரு? அவரை சுத்தி இருக்கிறவங்க யாரெல்லாம் இருப்பாங்க? டாக்டர் இருப்பாங்க, ஜட்ஜ் இருப்பாரு, ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் இருப்பாரு, ஐபிஎஸ் ஆபீசர் இருப்பாரு. படித்த சமூகத்தின் வழியா. படிப்பு மறுக்கப்பட்ட சமூகம், அங்க டாக்டர் இருப்பாரா? 10 வீட்டுல ஒரு ஊர்ல ஒருத்தர் இருப்பார், 2 பேர் இருப்பாங்க, அவங்க வீட்டுல 10 பேர் இருப்பாங்க.